ஓம் சக்தி. கர்நாடகா மாநிலம் என்ன ஊருப்பா?
ಶಿವಮೊಗ್ಗ.
சிவமொக்கா ஏரியா
ಲಕ್ಕೊಳ್ಳಿ.
தகவலிலிருந்து வந்திருக்காங்க. அவ்வளோ தொலைவிலிருந்து நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இவங்க வீட்டில இருந்தபடியே யூடியூப்ல பார்த்துட்டு திருமணமாகி 11 வருஷம் ஆகுது. 11 வருஷமாக குழந்தை பேர் இல்லாம யூடியூப்ல பார்த்துட்டு மஞ்ச வஸ்திரத்துல 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சு மகமாயி எனக்கு ஒரு மழலை செல்வத்தை கொடுன்னு 1 ரூபாய் நாணயத்துக்கு தினம் வழிபாடு செய்துட்டு வந்திருக்காங்க. இந்த சேலத்து மகமாயி மனமிறங்கி மழலை செல்வத்தை அவங்களுக்கு வரமாக கொடுத்திருக்காங்க. உங்க பேர் சொல்லிருங்க.
சுப்பிரமணி. சுப்பிரமணி.
சுப்பிரமணி. உங்க பேருமா?
நிர்மலா.
சுப்பிரமணி நிர்மலா தம்பதிகள். இந்த அம்மா தான் நம்ம யூடியூப்பை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. நாமளும் நம்பிக்கையோட காணிக்க முடிஞ்சு வைப்போம்னு சொல்லி நம்பிக்கை வீணடையாம காணிக்க முடிஞ்சு வச்ச 3வது மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. இவங்களோட குழந்தை அங்கத்துல கழுவுனி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. அவ்வளோ தொலைவிலிருந்து வந்திருக்காங்க. இன்னமும் கர்நாடகா மாநிலத்துல ஏராளமான தம்பதிகளுக்கு இந்த சேலத்து மகமாய் குழந்தை பேர் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதிலும் இந்த சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படையல் பிரசாதத்தின் மூலியமாகவும் பச்சை பயிர் பிரசாதத்தின் மூலியமாகவும் 2000 பக்தர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தை சார்ந்த பேர் சொல்லிருங்கம்மா.
மகாதேவி அந்தோணிராஜ்.
அந்தோணிராஜ் மகாதேவி தம்பதிகள் திருமணமாகி 2.5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைப்பு நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தையோட குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து மீண்டும் குழந்தையோட அவங்க உங்க முன்னாடி சாட்சியாக நிற்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. நம்ம அம்மாவோடைய அருமையும் பெருமையும் யூடியூப்ல பார்த்துட்டு Erode jayanthi's kitchen சேனலை பார்த்துட்டு அப்புறம் இன்ஸ்டாகிராம்லையும் தொடர்ந்து பார்த்துருந்துருக்காங்க. பார்த்துட்டு அவ்வளோ தொலைவிலிருந்து நம்பிக்கையோட தேடி வந்து ஒவ்வொரு மாதமும் 10 மணி நேரம் 15 மணி நேரம் கால் கடக்க காத்திருந்து 3 மாதம் அவங்க நம்பிக்கை இழக்காம தொடர்ந்து வந்து 3வது மாசமே அம்மா மனமிறங்கி குழந்தை மழலை செல்வத்தை கொடுத்திருக்காங்க. யாராலையும் எத்தனை லட்சம் செலவழிச்சாலும் யாராலையும் கொடுக்க முடியாத வரத்தை இந்த சேலத்து மகமாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுத்து அற்புதத்தை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க 5 லட்சம் 10 லட்சம் செலவழிச்சாலும் என்ன சொல்றாங்க?
நாங்க முயற்சி எடுக்கிறோம், எல்லாம் தெய்வத்து கையில தான் இருக்கு, நீங்க தெய்வத்தை வேண்டிக்கணும் தானே சொல்றாங்க. அதே போல இந்த மகமாயை தேடி வந்த 2000 குடும்பங்களுக்கு இல்லங்காம குழந்தை செல்வத்தை உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுத்து கொடுத்து இந்த சேலத்து மகமாய் அற்புதத்தை நிகழ்த்திட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. வேலூர் மாவட்டம் மேலக்குப்பத்தை சார்ந்த பேர் சொல்லிருங்கம்மா.
சரவணகுமார், ஹாரிகா.
சரவணகுமார் ஹாரிகா தம்பதிகள் திருமணமாகி 1.5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து அமாவாசை என்று கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. முதல் மாதம் வாங்கி சாப்பிட்டு இரண்டாவது மாதமும் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் யாராலையும் கொடுக்க முடியாத வரத்தை மழலை செல்வத்தை அள்ளி கொடுத்துருக்காங்க. இரண்டாவது மாதமே மனமிறங்கி இவங்களோட குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்த்து சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. salem மாவட்டம் தாரமங்கலம் அமரகுந்தியை சார்ந்த அவங்க பேர் சொல்லுங்கப்பா.
சந்தோஷ்குமார்,
சந்தோஷ்குமார். அவங்க பேர்
சுரேகா, உதயகுமாரி. சுரேகா ஒரே பேர் தான்.
ரெண்டு பேரா? சுரேகா உதயகுமாரி தம்பதிகள் திருமணமாகி 3 வருஷம் ஆகுதம்மா.
உதய. ஆமாம்.
திருமணமாகி 3 ஆண்டுகள் குழந்தை பெயர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து 2 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு பௌர்ணமி நன்னாளான் என்று ஆலயத்தில் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேர் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
Salem Samayapuram தேவி கருமாரி, வெங்கல தேரில் காட்சி தரும் துணை நீயே மகமாயி.